செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் வேளாண் கருவிகளுக்கான சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பின் பயன்கள் குறித்து தருமபுரி மாவட்ட செய்தியாளர் வழங்கும் தகவல்கள், பிரதமரின் தொழில் பழகுனர் திட்டத்தின் செயல்பாடு குறித்து சேலம் மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் வேளாண் கருவிகளுக்கான சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு விவசாயிகள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. இதுகுறித்து தருமபுரி மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
விவசாயத்தையே பிரதானமாக கொண்டுள்ள தருமபுரி மாவட்டத்தில் மத்திய அரசின் விவசாயிகள் நலத்திட்டங்கள் பெரும் பயனை அளித்து வருகிறது. இந்நிலையில் மத்திய அரசு பல்வேறு பொருட்களின் மீதான GST வரி விலக்கு மற்றும் வரி குறைப்பு நடவடிக்கைகளை செயல்படுத்தியுள்ளது. குறிப்பாக விவசாயத்திற்கு பயன்படும் டிராக்டர்கள் மற்றும் கருவிகள் மீதான GST வரி குறைப்பு செய்யப்பட்டுள்ளது. டிராக்டர் விவசாய கருவிகள் மீதான 12% GST வரி தற்போது 5% குறைக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக டிராக்டர்கள் மற்றும் விவசாய கருவிகளின் விலை வெகுவாக குறைந்துள்ளது. விவசாயிகள் GST வரி குறைப்பிற்கு பின் ஆர்வத்துடன் தங்கள் நிறுவனத்திற்கு வந்து டிராக்டர்களை வாங்கிச் செல்வதாக டிராக்டர் நிறுவன மேலாளர் வீரமணி தெரிவிக்கிறார்.
விவசாயம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இப்போ ஆட்கள் எல்லாம் ரொம்ப குறைவுங்க. அதனால இப்போ டிராக்டர் அவசியமாயிடுச்சு. டிராக்டர் இந்த ஜிஎஸ்டிக்கு முன்னாடி டிராக்டர் கொஞ்சம் பரவாயில்ல கம்மியாக போயிட்டு இருந்ததுங்க. இப்போ ஜிஎஸ்டி இப்போ குறைவு ஆன பின்னாடி இப்போ அதிகமாக வராங்க. இப்போ டிராக்டர் வேணுன்ற அளவுக்கு தேடி வந்து எடுக்கிற அளவுக்கு கஸ்டமர் வந்துட்டு இருக்காங்க, புக் பண்ணிட்டே இருக்காங்க. இப்போ அதிகமாக டிராக்டர் வந்து ஜிஎஸ்டி குறைஞ்சதுனால வண்டி எடுத்துட்டு இருக்காங்க. இப்போ வந்துட்டு ஜிஎஸ்டி குறைஞ்சதுனால பார்த்தீங்கன்னா விவசாயிங்களுக்கு வந்து நாங்கள் போய் சொல்றதுக்கும் நல்லா இருக்கு. இந்த ஜிஎஸ்டி குறைஞ்சதுன்னு சொல்லும்போது அவங்க ஆட்டோமேட்டிக்கா வந்து புக் பண்றாங்க, எடுத்துட்டு போறதுக்கு ஆர்வமா இருக்காங்க. இப்ப முன்ன விட அதிகமா சேல்ஸ் அதிகம் ஆயிட்டு இருக்கு.
தருமபுரி மாவட்டத்தில் அதிக பரப்பளவில் மல்பரி சாகுபடி செய்யப்பட்டு வருகிறது. மல்பரி செடிகளை நறுக்குவதற்கான நவீன இயந்திரங்கள் தற்போது பயன்படுத்தப்பட்டு வருகிறது. GST வரி குறைப்பால் டிராக்டர் விலையுடன் இந்த நவீன இயந்திரங்களின் விலையும் குறைந்துள்ளதால் தங்களுக்கு மிகுந்த பயனளிப்பதாக இளம் விவசாயி பிரவீனாத் தெரிவிக்கிறார்.
நான் ஓட்டையன்குட்டாய் கிராமம், தருமபுரி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பேசுகிறேன். எங்களோட டிஸ்ட்ரிக் வந்து பேசிக்கலாகவே அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் தான் இருக்குது. நாங்கள் வந்து ஒரு செரிகல்ச்சர் ஃபார்மர். அக்ரிகல்ச்சர் எக்யூப்மெண்ட்ஸ் இந்த மாதிரி கட்டர் அப்புறம் டிராக்டர்ஸ்லாம் ஜிஎஸ்டி கம்மி பண்ணியிருக்காங்க. இதனால எங்கள் ஃபார்மர்ஸுக்குன்னு ரொம்ப ஒரு நல்ல விஷயம். அவங்களும் இப்போ கம்மி விலையில் நிறைய ஃபார்மிங் எக்யூப்மெண்ட்ஸ் வாங்கலாம். அந்த எக்யூப்மெண்ட்ஸ்னால எங்களோட வேலை, எங்களோட ப்ரொடக்ஷன் இன்க்ரீஸ் ஆகுது. அதோட எங்களோட டைமிங்கும் ரொம்ப கம்மியாகுது வேலை செய்கிறதுக்காக. இதுக்காக நம்ம வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டை ரொம்ப thank you சொல்லிக்கிறோம்.
என் பேர் முருகன். நான் சித்தாங்குட்டாய், தருமபுரி மாவட்டத்தில் இருக்கேன். விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஆல்ரெடி ஒரு டிராக்டர் வச்சுருக்கேன். இப்போ ஜிஎஸ்டி குறைச்சதுனால இன்னொரு டிராக்டர் வாங்கலான்னு இருக்குது. விவசாயிகளுக்கும் ஜிஎஸ்டி குறைச்சதுனால மிகவும் நல்லா இருக்குது.
என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில், ஒழுங்காய் பாடுபடு வயக்காட்டில், உயரும் உன்மதிப்பு அயல்நாட்டில் என்ற பாடல் வரிகளுக்கு ஏற்ப மத்திய அரசு விவசாயிகளுக்காக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. இதில் GST வரி குறைப்பும் ஒன்று என்பது குறிப்பிடத்தக்கது.
சேலம் மாவட்டத்தில் தொழிற்பயிற்சி முடித்த இளைஞர்களின் வேலைவாய்ப்பை உறுதிப்படுத்தும் பிரதமரின் தொழில் பழகுனர் பயிற்சி திட்டம் குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
தொழில் திறன் மிக்க இளைஞர்களை உருவாக்கும் வகையில் சேலம் மாவட்டத்தில் அரசினர் தொழிற்பயிற்சி நிலையங்கள் இயங்கி வருகின்றன. ஏழை எளிய குடும்பங்களைச் சேர்ந்த மாணவ மாணவியர், குறிப்பாக 10 மற்றும் 12ஆம் வகுப்பு தேர்வில் மிக குறைவான மதிப்பெண்கள் பெற்றவர்களுக்கும் வேலைவாய்ப்பை உருவாக்கி தரும் வகையில் பல்வேறு தொழிற்பயிற்சிகள் பயிற்றுவிக்கப்படுகின்றன. தொழில் பயிற்சி முடித்த மாணவர்கள் உடனடி வேலைவாய்ப்பு பெறும் வகையில் பிரதமரின் தொழிற் பழகுனர் பயிற்சி திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. 3 மாதங்களுக்கு ஒரு முறை நடத்தப்படும் இந்த பயிற்சி முகாம் வாயிலாக தேர்ந்தெடுக்கப்படும் மாணவர்கள் தொழிற் பழகுனர் பயிற்சி முடித்து அந்த அனுபவத்தை வைத்து நிரந்தர வேலைவாய்ப்பை பெற்று வருவதாக கூறுகிறார் சேலம் மாவட்ட திறன் பயிற்சித்துறை உதவி இயக்குனர் விஜயன்.
மத்திய அரசு பணிகளுக்கு செல்லும் பொழுது NAS சொல்லக்கூடிய நேஷனல் அப்ரண்டிஸ் சர்டிபிகேட் அது கட்டாயம் தேவைப்படுவதால் இது முக்கியமான ஒரு பயிற்சியாக தேவைப்படுகிறது. பார்த்தீங்கன்னா 200க்கும் மேற்பட்ட பயிற்சியாளர்கள் பங்கு பெற்று அதில் ஒரு 150க்கும் மேற்பட்ட பயிற்சியாளர்கள் நாங்கள் அப்ரண்டிஸ் வாங்கி கொடுத்திருக்கிறோம். இன்று நடைபெறக்கூடிய இந்த நிகழ்ச்சியில் 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் வந்திருக்கிறார்கள். ஒரு 20க்கு மேற்பட்ட தொழில் நிறுவனங்கள் வந்திருக்கின்றன.
மிகவும் ஏழ்மை நிலையில் உள்ள குடும்பங்களைச் சேர்ந்த தங்களுக்கு பிரதமரின் தொழில் பழகுனர் பயிற்சியின் மூலம் கிடைக்கும் வேலைவாய்ப்பு மிகப்பெரிய உதவியாக இருப்பதாக மாணவ மாணவியர் தெரிவித்தனர்.
என்னோட பேர் எஸ் ரம்யபிரியா. நான் ஓமலூர் எம்செட்டிப்பட்டியிலேருந்து வரேன். உமன்ஸ் ஐடியில் வந்து COPA computer operating and programming assistant முடிச்சிருக்கேன். ஏற்கனவே ஜேஎஸ்டபிள்யூவில் வந்து செலக்ட் ஆயிருக்கேன். ஜேஎஸ்டபிள்யூ வந்து பொட்னேரியில் இருக்குது. ஜாயினிங் லெட்டர் வாங்குறதுக்காக வந்திருக்கேன். இன்கம் வந்து இருக்கிறது வந்து எனக்கு ஃபேமிலிக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் இதில் முடிச்சுட்டு அப்ரெண்டிஸ்ஷிப் முடிச்சுட்டு அதுக்கு மேற்கொண்டு கவர்மெண்ட் ஜாப்புக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
பேர் சங்கீதா, செவ்வாப்பட்டிலேருந்து வரேங்க சார். நான் வந்து இங்கே ஐடிஐ விமன்ஸ் சேலமில் படித்தேங்க சார். எங்களுக்கு தேவையான கம்பெனியில் போய் நாங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணி எந்த கம்பெனி பிடிச்சிருக்கோ அந்த கம்பெனியில் நாங்கள் செலக்ட் ஆகிடுவோம் சார். அதில் வர இன்கம் வந்து எங்கள் ஃபேமிலிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க சார்.
என் பேர் மோகன். நான் ஓமலூர்லேருந்து வரேன். நான் வந்து மேட்டூர் ஐடிஐயில் படிச்சிருக்கேன். ஐஆர்டிஎம்டி படிச்சிருக்கேன். ஐஆர்டிஎம்னா industrial robotics and digital manufacturing technician படிச்சிருக்கேன். அது முடிச்சுட்டு இப்போ 1 இயர் ட்ரேட் தான். 1 இயர் ட்ரேட் முடிச்சுட்டு இங்கே சேலம் ஐடிஐயில் அப்ரண்டிஸ்ஷிப் மேலக்காக வந்திருக்கோம். அந்த அப்ரண்டிஸ்ஷிப் மேலே என்னன்னா ஒரு நிறைய கம்பெனிஸ் வந்திருக்காங்க. அந்த கம்பெனியில் நமக்கு எந்த கம்பெனி வேணுமோ நம்ம செலக்ட் பண்ணி நம்மளோட இன்டர்வியூ எடுத்து நம்மளை செலக்ட் பண்ணுறாங்க. நம்ம என்னன்னா இது நாப்ஸ்க்காக நாப் சர்டிஃபிகேட் கிடைக்கும். அந்த நாப் சர்டிஃபிகேட் எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா நம்ம பிற்காலத்தில் நிறையா கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறதா இருக்கட்டும், நிறையா ஒர்க் போகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
வேலை தேடிச் செல்லும் நிலையை மாற்றி வேலை கொடுப்பவர்கள் இளைஞர்களை தேடிச் செல்லும் நிலையை பிரதமரின் தேசிய தொழில் பழகுனர் பயிற்சி முகாம் உருவாக்கியுள்ளது என்றால் அது மிகையல்ல.
வரும் 2047ஆம் ஆண்டுக்குள் கடல்சார் வணிகத்தில் முன்னேற்றம் அடைய வேண்டும் என்ற நோக்கில் தூத்துக்குடி துறைமுகத்தில் மத்திய அரசு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக எமது மாவட்ட செய்தியாளர் வழங்கும் தகவல்கள்.
மத்திய கப்பல் போக்குவரத்து துறைமுகங்கள் துறை அமைச்சகம் மும்பையில் வரும் 27ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை கடல் வர்த்தக இணைப்பு கடற்சார் தொலைநோக்கு பார்வை என்ற அடிப்படையில் நடத்தும் இந்திய கடல்சார் வாரம் 2025 குறித்து ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகத்தில் தூத்துக்குடி வ.உ. சிதம்பரனார் துறைமுகத்தில் உள்ள வாய்ப்புகள் குறித்தும் தூத்துக்குடி வ.உ. சிதம்பரனார் துறைமுக ஆணையத் தலைவர் சுசாந்த் குமார் புரோஹித், துணைத் தலைவர் ராஜேஷ் சவுந்தரராஜன் ஆகியோர் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசியவர், வரும் 2047ஆம் ஆண்டுக்குள் கடல்சார் வணிகத்தில் முன்னேற்றம் என்ற தொலைநோக்கத்தில் துறைமுகங்களில் மேம்பாட்டு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. மும்பையில் நடைபெறும் இந்திய கடல்சார் வாரம் கண்காட்சியில் பசுமை துறைமுகம் நவீனப்படுத்துதல், ப்ளூ பசுமை குறித்த கருத்துக்கள் விவாதிக்கப்படும் என்றார். நாட்டில் முதல் பசுமை துறைமுகமாக தூத்துக்குடி துறைமுகம் அறிவிக்கப்பட்டுள்ளது. துறைமுகத்தில் 6 மெகாவாட் மின் திட்டம் உள்ளிட்ட பல பசுமை துறைமுக பணிகள் நடைபெற்று வருகின்றன. வடக்கு சரக்கு தளம் 3 கட்டும் பணி நடைபெற்று வருகிறது. தூத்துக்குடி துறைமுகத்தில் 7000 கோடி ரூபாய் மதிப்பில் வெளி துறைமுகம் அமைக்கும் திட்டம் மறு வடிவமைப்பு செய்யப்பட உள்ளது. எனவே திட்டப்பணி வரும் மார்ச் மாதம் தொடங்கப்படும். இதன் மூலமாக துறைமுகத்தில் 4 லட்சம் டன் சரக்குகள் கூடுதலாக கையாள முடியும் என்று கூறினார். பசுமை ஹைட்ரஜன், சூரிய ஒளி மின் திட்டம், காற்றாலை திட்டம், பசுமை மெத்தனால் சேமிப்பு கிடங்கு அமைத்தல் போன்ற பணிகள் நடைபெற்று வருகின்றன என்று அவர்கள் கூறினர். மேலும் நாட்டிலேயே மாநில அரசோடு கப்பல் கட்டும் தளம் அமைப்பதற்காக ஒப்பந்தம் செய்துள்ள ஒரே துறைமுகம் தூத்துக்குடி துறைமுகம் என்றும் அவர்கள் கூறினர்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். புகையிலை பொருட்கள் பயன்பாட்டை தவிர்ப்பதன் மூலம் நுரையீரல் நலனை பாதுகாக்க முடியும் என்று மத்திய சுகாதார அமைச்சகத்தின் சமூக வலைதளத்தில் கூறப்பட்டுள்ளது. ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினத்தில் அமையவுள்ள கூகுள் செயற்கை நுண்ணறிவு தரவு மையம் தகவல் தொழில்நுட்பத் துறையினரின் திறன் மேம்பாட்டுக்கு உதவிகரமாக இருக்கும் என்று மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். உள்நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் பொருட்களை வாங்குவதன் மூலம் நாட்டின் பொருளாதாரத்தை வலுப்படுத்த முடியும் என்று மத்திய ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சகத்தின் சமூக வலைதளத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த 5 ஆண்டுகளில் பொது விநியோகத்துறையை நவீனப்படுத்துவது, சந்தை விரிவாக்கம், சர்வதேச அளவில் நாட்டின் அரிசி வகைகளை கொண்டு சேர்ப்பது போன்ற நடவடிக்கைகளுக்கு மேலும் உத்வேகம் அளிக்க உறுதிபூண்டுள்ளதாக மத்திய அமைச்சர் திரு பிரஹ்லாத் ஜோஷி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் கூறியுள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.